السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ومولانا محمدا عبده ورسوله وقال الله تعالى في القران العظيم والفرقان المجيد فاعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم صدق الله العظيم وقال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القران وعلمه صدق رسوله النبي الكريم أما بعد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ربي اشرح لي மண்ணையும் படைத்து பரித்துக இ இறைவனான அல்லாக்கிய புகழ் அனைத்தும் ஒருதாபமாக இருலக சர்தார் என்பருமானார் அலி வசனம் அன்னவர்களின் மீதும் அன்னவர்களுடைய அடிச்சுவற்றை அடித்து சஹாமல் பின்பற்றி வந்த சத்யா சஹாமாக்கள் மீதும் தாபி எழுந்தல் தவ நாதாக்கள் ஷவதாக்கள் அன்பியாக்கள் அவலியாக்கள் என்னும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்னுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் என்றும் நிலப்பட்டுமாக ஆமை அல்லாஹ் தழங்கா இந்த ஜிம்மா தினத்திலே நம் அனைவரையும் இங்கு ஒன்று கூட்டியது ஒன்று என்று இந்த ஜுமாவுடைய நிகழ்ச்சியை இந்த பெருநாளை அடைந்து கொள்வதற்காக சாரசாரியாக வர இருக்கின்ற மீனான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர்களையும் சொர்க்கத்தின் உயர்ந்த சொர்க்கமான ஜென்னத்துள் என்கின்ற சொர்க்கத்தில் நம் அனைவரையும் அல்லாஹ் ஒன்று கூட்டுவானாக அல்லாஹ்வுடைய திரு பொருத்தத்தையும் நம் அனைவருக்கும் நழுகுவானாக ஆமீன் கண்ணியத்திற்குரிய அல்லாஹு நல்லடியார்களே அல்லாஹனுடைய நேசத்தால் உள்ளவர்களே அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிரகாரம் நன்மையை நாடி நன்மை எதிர்பார்த்து அல்லாஹு அல்லாஹாவால் ஒன்று சேர்க்கப்பட்டவர்களே தாயலா உங்களுடைய நல்ல எண்ணங்களையும் சிந்தனைகளையும் கபுல் செய்து உங்களுடைய அலாலான தேவைகளை பரிபூர்ணமான முறையிலே நிறைவேற்றி முடிவானாக கண்ணியமானவர்களே இந்த பெரும் மகிழ்ச்சியான ஒரு நாள் தினம் என்றாலே நமக்கு ஒரு எளிதோடைய நாள் தான் இந்த இந்த தினத்திலே ஜிண்கள் மனிதர்களை தவிர மற்ற எல்லா படுப்பினங்களும் பெருமாநாசல் அவர் சொல்வார்கள் அச்சத்தால் நடுங்கி பயந்து கொண்டு இருக்கும் என்பதால் ஏனென்றால் இந்த ஜுமாவுடைய நிகழ் நிகழ்வு என்பது மிகவும் சிறப்பானதாகவும் உயர்ந்ததும் உலகத்துடைய ஆரம்பமும் இந்த ஜுமாவுடைய நாள் தான் உலகத்தினுடைய முடிவும் இந்த ஜுமாவுடைய தினம்தான் ஆரம்பமும் இறுதியும் இந்த ஜுமாவாக இருப்பதின் காரணமாக இந்த ஜுமாவுடைய நாளிலே பெர்மானார் செல்லும் அன்னவர்கள் கற்றுத்தண்ட சுன்னத்தான வழிமுறைகள் யாராகும் குளித்து சுத்தமான ஆடைகளை உடுத்தி நறுமணங்களை பூசி சிறுமாயிட்டு கண்ணியமான ஆடை என்று சொல்லக்கூடிய வெள்ளை ஆடைகளை உடுத்தி ஜும்மாவுடைய தினத்தை நாம் சிறப்பாப்பதற்காக பெருமானார் செல்லாலே செல்லும் நண்பர்கள் நமக்கு வழிகாட்டுவார்கள் அதை நாம் முன்வைத்து இன்று நாம் ஜும்மாவிலே அந்த சொன்னத்தான கடமைகளை பெற்றுக்கொண்டு வந்திருக்கின்றோம் இந்த ஜும்மாவுடைய நாளிலே ஒரு மலக்கு பள்ளியினுடைய வாயிலில் நின்று கொண்டு யார் முதல் முதலாக வருகிறாரோ அவருடைய பெயரை எழுதுவார் அவர் பெயரை எழுதி அந்த சாராருக்கு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்து அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்ட நன்மையை கொடுக்கப்படும் இரண்டாவது யார் வருகிறாரோ அந்த சாராருக்கு மாட்டை ஒட்ட குர்பானி கொடுத்து அதை அந்த நன்மையை அல்லாஹ் அந்த குர்பானை ஏற்றுக்கொண்ட நன்மை அவர்களுக்கு வழங்கப்படும் மூன்றாவது எந்த சாரார்கள் வருகிறார்களோ அவர்களுக்கு ஆடு குருபானை கொடுத்த நன்மைகளும் நான்காவது வருகின்ற சாராருக்கு கோழி குருபானை கொடுத்த நன்மையும் ஐந்தாவது வருகின்ற சாராருக்கு முட்டையை சதக்கா செய்த நன்மையும் அவர்களுக்காக எழுதப்படுகிறது எப்பொழுது இமாம் மெம்பரிலே ஏறி குத்துபா பிரசங்கம் செய்ய ஆரம்பித்து விட்டாரோ அந்த மலக்கு அவருடைய ஏட்டினை சுருட்டி வைத்து காது தாழ்த்தி அந்த ஹொத்துபாவை அந்த நிகழ்வை கேட்பதற்காக ஆளாகி விடுகிறார் அப்பேற்பட்ட ஒரு பெரும் அல்லாஹு நம்ம அனைவருக்கும் நசுபாக்கி இருக்கிறோம் எவ்வளவு பெரிய பாக்கியம் அந்த பாக்கியத்திற்குரியவர்களில் அந்த ஏட்டிலே மணக்குமார்கள் அணு அளவிற்கு கண்ணி இமைக்காத நிலையிலும் கூட அவர்கள் பாவம் செய்யாத அந்த வானவர்கள் நம்மை அவர்களுடைய செயலேடுகளிலே இன்னாரின் மகன் இன்னார் இன்னாரின் மகன் இன்னார் என்று எழுதுகின்ற அந்த பாக்கியத்தை பெற்றவர்கள் நாம் ஏன் முதல் முதலாக ஆர்வமாக நாம் வந்தது தான் இந்த ஜும்மாவுடைய தினத்திலே நம்முடைய முன் சென்ற எல்லா பாவங்களையும் அல்லாஹ் நம்மை மன்னித்து நம் குற்றம் குறைகளை மறைத்து அல்லா இம்மையிலும் வறுமையிலும் வெற்றியாளர்கள் ஆக்கியவர் முடிவான கண்ணியத்திருக்கு பெரும்பாலானவர்கள் எல்லாருக்கும் தெரியும் அஜரத்தா பிரியாஸ் அஜர்த்தா இங்கே வந்து நின்றாலே அவருக்கு என்ன தெரியும் அவருக்கு பேசுறதுலாம் உண்மையாக உண்மையா அவருக்கு பேசுறது இதுதான் ஏன்னா எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க பொறுப்பு அதுதான் மக்தர் மதரசா மக்து மதரசா எப்படி பெருமானார் செல்லல மன்னவர்கள் சொல்லுவார்கள் தாயினுடைய மடி இருக்கிறது அல்லவா தாயினுடைய மடி முதல் மதரசா என்று சொல்வார் கல்வியினுடைய முதல் ஆரம்பம் தாயினுடைய மடிதான் ஏன் என்று சொன்னால் திப்பு சுல்தான் எல்லாருக்கும் தெரியும் திப்பு சுல்தான் திப்பு சுல்தான் எவ்வளவு பெரிய வீரன் என்று தெரியுமா அவருடைய மரணத்தை கண்டு அவர் மௌத் ஆயிட்டாரு அவளுடைய அந்த சடலத்தை கண்டும் கூட அஞ்சு கொண்டிருந்தார்கள் ஏன் அவ்வளோ பையன் எப்படி வந்தது அவ்வளோ வீர அங்கே இருந்து அவருக்கு எப்படி வந்தது நீதமான மனிதன் ஆனால் அவருடைய தாயார் இடத்துல அவரை பற்றி விசாரிக்கும் பொழுது ஒரு வரலாறினை சொல்லி காட்டுவார் என் மகன் இவ்வாறு ஆகுவதற்கு காரணம் நான் வலுவுடன் பால் கொடுத்ததின் காரணமாக நான் ஒழு தான் பால் கொடுப்பேன் அதனால என் மகன் இவ்வளவு வீரம் உடையவராக இருந்தார் இவ்வளவு சிறந்து விளங்கினவராக இருந்தார் எதிர்களுடைய பார்வையிலே அவர் அவரை கண்டாலே எல்லாருக்கும் பயம் பாசமா இருந்தா பாசமா இருப்பார் மோசமான பார்வையில பார்த்தா மோசமானவராக இருப்பார் அப்படிப்பட்ட அந்த திப்பு சுல்தான் பேர் வரத்துக்கு கூட அவங்க தாயோடைய அந்த மடிதான் காரணம் முதல் மதரசு அங்கதான் ஆரம்பம் ஒரு பிள்ளை நல்லவா நல்ல நல்லவனாக ஆகுவதற்கு காரணம் தாயுடைய மடி என்பதாக சொல்வார் தந்தையினுடைய வளர்ப்பு இரண்டாவதாக இந்த இரண்டும் ஒன்று சேருவதில் தான் அவர்களுடைய வளர்ச்சி என்னவாகும் பிற்காலம் என்னவாகும் என்பதை கவனிக்கத்தக்கது கவனிக்கத்தக்க பெருமானோ பெருமானார் செல்லல்லாலே செல்லும் அன்னவர்கள் இப்படி சொல்லுவார்கள் ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளையிடத்திலே குரானை பார்த்து ஓதும்படி அவர் சொல்லுவார் அந்த பிள்ளை குரானை பார்த்து ஓத அந்த பிள்ளை ஓத தொடங்கின உடனே அம்மா தாயா அந்த தந்தையினுடைய முன்பின் பாவங்களை அனைத்தையும் மன்னித்து விடுகிறான் அந்த பிள்ளை ஒன்றும் செய்யல அந்த குரானை பார்த்து ஓத ஆரம்பிக்குது அது ஓத ஆரம்பித்த உடனே அல்லஹா அந்த தந்தையினுடைய முன்பின் பாவங்களை மன்னித்து விடுவான் பெருமானார் சல்லி சொல்லி இதே ஹதிசிலே இதையும் சொல்லி காட்டுவார்கள் அந்த தந்தை குரானை நீ மனநிலும் என்பதாக ஏவுகிறார் அந்த பிள்ளையும் மனநம் விடுகிறது அந்த பிள்ளை அந்த குரானை மனநம் விடுவதின் காரணமாக கியாமத்து நாளிலே பௌர்ணமி நிலவை போன்று அவரை எழுப்பப்படும் என்பதாக பெருமானார் செல்ல மன்னர்கள் சொல்லுவார்கள் ஒரு பிள்ளைய குரானை ஓத சொன்னதுக்கு முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்படுது ஒரு குரானை மனநம் இட சொன்னால் அந்த தந்தைக்கு பௌர்ணமி நிலவை நிலவை போன்று அவர் கியாமத்து நாளில் எழுப்பப்படுவார் என்று ஹரிதிரே பெருமானார் செல்ல சொல்லுவார்கள் சொல்வார்கள் அதே ஹரிசின் சாரமாக இதையும் சொல்லுவார்கள் பெருமானார் செல்ல செல்லவும் அந்த பிள்ளை கேமத்த நாளிலே குரு ஆணி ஓதும்படி சொல்லப்படும் அவரிடத்திலே குரு ஆணி ஓதும்படி சொல்லப்படும் அவர் மனநமிட்டதை ஒரு ஆயத்தை ஓதுவார் ஒரு ஆயத்தை ஓதுவார் அந்த ஒரு ஆயத்திற்கு பகரமாக அவருடைய தந்தைக்கு அல்லாஹத்தால சொர்க்கத்தில் அந்தஸ்து ஒரு அந்தஸ்தை உயர்த்துவான் மேலும் ஆயத்துக்களை அவர் ஓத ஓத அவருடைய தந்தைக்கு உயர்ந்த அந்தஸ்துகளை பதவிகளை உயர்த்தி கொண்டே செல்வான் என்பதாக பெருமானார் சல்லி செல்லும் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுவார் அப்ப நம்மளுடைய பிள்ளைகளை நம் எந்த அளவிற்கு வளர்க்கிறோம் என்பதை நாம் சோதித்து பார்க்க வேண்டும் நாம் பிள்ளைகளை ஒரு ஆணை ஓத தெரிந்தவர்களாக ஆக்குகின்றோமா மார்க்க ஞானங்களை பெற்றவர்களாக ஆக்குகின்றோமா சட்ட திட்டங்களை அடிப்படை திட்டங்களை தேர்ந்தவர்களாக இருப்பார்கள் என்று ஆக்குகின்றோமா அல்லது இரண்டு ரக தொழுகிறார் என்று சொன்னால் அந்த தொழுகையில் எந்த சூறாக்களை ஓத வேண்டும் எப்படி ஓத வேண்டும் என்ற சட்டங்களை கற்றுகின்ற கற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக ஆக்குகின்றோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் குரான் அவ்வளவு புனிதமானது குரான் நமக்கு பெருமாநார் செல்வா உடைய அதிர்சியம் இதையும் சொல்லி காட்டுவார்கள் அல்லாஹ்வுடைய அரிசிற்கு கீழ் மூன்று விடயங்கள் இருக்கும் அதில் ஒன்று குரான் அல்லாஹிடத்திலே தர்க்கம் செய்து கொண்டிருக்கும் தர்க்கித்துக் கொண்டிருக்கும் அந்த குர்ஆன் என்ன சொல்லுமா யாவா இன்ன மனிதர் என்னை குரான் என்னை ஓதுகின்றவராக இருந்தார் உன்னுடைய கலாம் ஷெரீஃபை உன்னுடைய வார்த்தையை ஓதுகின்றவராக இருந்தார் அதனால் இவரை நீ சொர்க்கத்தில் நுழை வைக்கின்ற வரைக்கும் நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு அந்த குரான் இது மட்டும் அந்த குரான் சொல்லும் யாழ் இது பத்தாது இன்னும் இந்த அடியானுக்கு அந்த உயர் அப்படின்னு சொல்லுவோம் அப்போ பெருமான அரசு சொல்லுவார்கள் ஒரு சூரியன் அதனுடைய வெளிச்சம் ஒருவருடைய வீட்டிற்குள் உலகத்தில் இல்ல ஒருத்தவருடைய வீட்டுக்குள்ள வந்துச்சுன்னா எவ்வளவு பிரகாசமாக இருக்குமோ அந்த பிரகாசத்தை போன்று கிரீடத்தை அவருக்கு அணிவிக்கப்படும் சொர்க்கத்தில் உயர்ந்த ஆடையை அணிவிக்கப்படும் அப்படின்ட்டு அந்த குரான பரிந்துரை செஞ்சுக்கிட்டே கடைசியா அந்த குரானை இதையும் சொல்லும் யார்லா இவர் ஒன் என்னை ஓதிக்கிட்டு இருந்தார் உன்னுடைய வார்த்தையாக என்னே என்னையே ஓதிக்கிட்டு இருந்தார் இவர் ஓதுனதின் காரணமா நீ அவரை பொருந்திக்கொள்ள அதை விட வேறு என்ன வேணும் அல்லாஹோடைய பொருத்தத்தை விட வேறு என்ன வேணும் இந்த உலகத்தில் நீங்க எத்தனை தலைவரை பார்க்க வேண்டும் ஆர்வமாக இருக்கலாம் அவருடைய பார்வை நம்மிட படணும் அவருடைய கரும் நம்மிட படணும் என்பதாக கூட இருக்கலாம் ஆனால் அல்லாஹனுடைய பார்வை அல்லாஹோடைய பொருத்தம் நம்ம மீது பட்டுருச்சுன்னா நம்மை போன்று பாக்கியஸ்தாரி உலகத்தில் யாரு நம்மை போன்று பாக்கியஸ்தாரி உலகம் யாரு ஒமா தௌஃபீக்கு இல்லாம இந்த தௌஃபீக் அல்லாவுடைய நாட்டம் என்றும் யாருக்கும் வராது அல்லாஹ் தார் நம்மளுக்கு அந்த பெரும் பாக்கியத்தினை நசிபாக்குவானா நம் பிள்ளைகளுக்கும் அந்த பாக்கியத்தினை தந்தர்கள் புரிவானா நம் சங்கதியர்களுக்கும் அந்த பாக்கியத்தை நீ நசிப்பாக்கி தந்தர்கள் புரியவானா கண்ணியமான அவ்வளவு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் தாரா இந்த ஆண் அந்த குரான் இதையும் சொல்லும் அந்த அர்சுக்கு கீழே இருக்கக்கூடிய தர்கிக்கக்கூடிய அந்த குரான் இதையும் சொல்லும் யா நான் இவனுக்கு வழங்கப்பட்டு இருந்தும் இந்த எண்ணெய் இவன் ஓதாமல் இருந்தான் இவனை நாசம் இவனை வெற்றார் இவனை அழித்து விடு ஒழித்து விடு என்பதாக இந்த குரான் நம்மை சமைக்கவும் செய்யும் நம்மை எல்லாம் பாதுகாப்பான அதனால்தான் பெருமானார் சல்லல்லா அல்லது சில மன்னர்கள் சொல்வார்கள் குரான் என்று ஓதுகின்ற பலரை ஆண் சபிக்கிறது சில நேரங்களில் குரான் நம்ம ஓதுவோம் ஆனா அது குரானுடைய வார்த்தையா என்றது கூட தெரியாது நம்ம இஷ்டத்துக்கு ஓதுக்கிட்டு இருக்கோம் அது ஓதக்கூடாது ஆண் ஓதுகின்ற பலரை ஆண் சபிக்கிறது என்பதாக பெருமானார் சல்லல்லாவே சொல்வாங்க அப்போ எப்படி குரானை ஓத வேண்டும் எந்த முறையில் ஓத வேண்டும் எந்த பக்குவத்தில் ஓத வேண்டும் என்பதையெல்லாம் அல்லாஹாலாவுடைய கிருமையால் இந்த மஹல்லாவில் ஏற்படுத்தப்பட்டிருக்கு பேரருள் உங்களுக்கு கொடுத்த பேரருள் பெரும் பொக்கிஷம் நமக்கு அல்லஹத்தாலா வணங்கிய பெரும் பொக்கிஷம் குரான் என்பது எவ்வளோ ஆழமான கருத்து உள்ள வாழ்க்கை வார்த்தை அல்ல அபுஜகல் தெரியுமா உங்க எல்லாருக்கும் தெரியும் அபுஜகலை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அபுஜகல் என்கின்றவன் மக்கத்து காசு ரொம்ப கொடுமையானவன் எந்தெந்த வகையெல்லாம் இடையூறு தர வேண்டுமோ எல்லா இடையூறுகளும் செய்தவன் அவன் அப்படிப்பட்டவனே ஒரு முறை இரவுல தன் மனைவி இடத்துல சொல்றான் இந்த இரவுல கடுமையான மழை பொழிஞ்சிக்கிட்டு இருக்கு இந்த நேரத்தில் என்கிட்ட யார் வந்து எதை கேட்டாலும் நான் கண்டிப்பாக நல்லா மீது ஆணையாக கண்டிப்பாக செய்வேன் லாத்து உஸ்ஸா அவனுடைய கடவுள் பேர் லாத்து உஸா மித ஆணையாக கண்டிப்பாக நான் செய்வேன் அதை நிறைவேற்ற வேண்டு வாக்குறுதி கொடுக்குறான் மக்கத்து காப்பீர்கள் இடத்துல ஒரு பெரிய ஒரு நல்ல பழக்கம் என்னென்னா வாக்குறுதிக்கு மாற செய்ய மாட்டாங்க முஸ்லீம்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பழக்கம்

லாயிலாக இல்லல்லாம் சொல்லுங்கள் வெற்றி அடைஞ்சிருவீங்க அப்படின்னு சொன்ன உடனே எந்த அளவிற்கு வேகமாக கதுவை திறந்து ஆர்வமாக கேட்கறதுக்கு உள்ள வெளியே வந்தானோ அதே அளவிற்கு வேகமாக கதவை சாத்திட்டு உள்ளே போயிட்டாங்க மனைவி கேட்குற அபுஜன் என் அருணை கணவனார் இப்போதானே வாக்குறுதி கொடுத்தீங்க யாராவது ஏதாச்சும் தேவைன்னு கேட்டு வந்தோன்னா அவங்களுக்கு நான் உதயசேரதான் சொன்னீங்களா இல்லையா திடீர்னு நீங்களே கதவு சாத்திட்டு உள்ள வந்துட்டீங்களே என்ன காரணம் அப்படி பாக்குறுதிக்கு மாறு செய்ய மாட்டீங்களே நீங்களே இந்த மாதிரி செய்றீங்களே என்ன காரணம் அப்படின்னு கேட்ட உடனே அந்த அூஜர்கள் சொன்ன வார்த்தை கலிமா அவர் சொல்ல சொல்றாரு இல்லை கலிமா சொல்ல சொல்றார் கலிமான்றது வார்த்தை கிடையாது ஒரு வாழ்க்கை அது சாதாரண வார்த்தையாக இருந்தால் நான் அது சொல்லிடுவேன் ஆனால் அது வார்த்தை கிடையாது ஒரு வாழ்க்கை அது என்ன அபூஜகளே விளங்கிட்டு இருந்தா கலியம்மாக்கா வார்த்தை இல்ல வாழ்க்கை அப்படின்ட்டு நம்ம விளங்கி வச்சிருக்கிறோம் குரான்ன்றது ஒரு வார்த்தை அது வாழ்க்கையாக எடுத்துக்கிறதும் கிடையாது இதில் எந்த சந்தேகமும் இல்லை உதலின் முத்தகையின் இறையச்சம் உடையவர்களுக்கு நேர்வழி காட்டும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான் இறை எச்சம் உடையவர்களாக நேர்வழி காட்டும் நம்ம ஓதம் மட்டும்தான் தான் செய்வோம் தர இறையச்சம் உடையவர்கள்னா என்ன அது எப்படி ஆகணும் இறையச்சமுடையவர்களாக நாங்கள் அந்த லிஸ்ட்டில் இருக்கிறோமா நம்மளுடைய பேரும் அந்த இறை இறை அச்சமுடைய அந்த லிஸ்ட்ல இருக்கிறோமா அப்படின்றத நம்ம சோதிச்சுக்கணும் பார்த்தது கிடையாது யோசிச்சதே இல்லை பிரா புரா எல்லாருமே மதிக்கக்கூடியவங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும் புரான் மிக உயர்ந்தது மிக மகத்துவம் மிக்கது எல்லாருக்குமே தெரியும் ஆனால் அதோடைய மகத்துவம் நமக்கு சொல்லதான் தெரியுமே தவிர அதோடைய மகத்துவம் நம்ம உள்ளத்துல உண்மையாகவே இருக்கா அப்படின்னாக்கா சந்தேகம் தான் கண்ணியமாக மிகுந்த கவலையான ஒரு விஷயம் தரிசனாலே செல்லும் புராணுடைய ஆயத்துக்களை ஓதும் பொழுது அழுது கொண்டே ஓதுவார்கள் நம்மள ஓதுனாக்கா குரானை பேசிக்கிட்டு தான் ஓடும் குரானை எடுத்து வச்சிருப்போம் ஒரு பக்கம் திறந்து கிடதும் நம்ம பேசிக்கிட்டு கிடப்போம் ஆனால் இங்கே குரானை நபி சொல்லா அல்லம் எப்படி ஓதும்படி சொல்லியிருக்காங்க தன்னுடைய அந்த உள் உணர்வுடன் குரானை ஓதணும்னு சொல்லுவாங்க உள் உணர்வுடன் ஏன் அல்லாஹ்வுடைய கலாம் அல்லாஹுடைய வார்த்தை ஓ வார்த்தை என் வார்த்தை நம்முடைய வார்த்தை யாருடைய வார்த்தை கிடையாது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய வார்த்தை கிடையாது யாருடைய வார்த்தை இல்ல அல்லாஹுடைய வார்த்தை எவ்வளவு உயர்ந்த வார்த்தை எவ்வளவு மகத்துவமான வார்த்தை பரிசுத்தமானவனுடைய வார்த்தை அப்பேற்பட்ட அந்த வார்த்தைக்கு நம்ம கண்ணியம் கொடுக்கிறது கிடையாது நம்ம ஓதுவோம் அபிசல்லா அலிஸ் இந்த ஆயத்தை இப்படி ஓதுவாங்க இந்த வார்த்தையை சொல்லும்போதே அபிசன் அல்ல மன்னவர்கள் அழுதுகிட்டே ஊழுவாங்க அவ்வளவு முக்கியத்துவம் பொருந்திய வார்த்தைகள் இந்த வார்த்தை அல்ல என்ன சொல்ற நீ யாரையாவது தண்டிக்க நாடினால் அவர்கள் உன்னுடைய அடியார்கள் நீ யாரையாச்சும் தண்டிக்கிறியா அவங்க அடியார்கள் தப்பு கிடையாது உன் அடையார்கள் ஒரு பெற்ற பிள்ளை தாயை வந்து அடிக்கிறாங்க தந்தையை வந்து அடிக்கிறாங்கன்னு ஏதாச்சும் சொல்லுவாங்களா யாராச்சும் சொல்லுவாங்களா வேற எவனாச்சும் அடிச்சாதான் என்ன சொல்லுவோம் என் பிள்ளையார அடிக்கிற அப்படின்னு கேட்போம் ஒரு பெற்ற எடுத்த தா பிள்ளைய தாயோ தந்தையோ அடிச்சாக்க யாராச்சும் சொல்லுவாங்களா ஏன் அடியார்கள் நீ தண்டிக்கிற பை நகை அவர்கள் உன்னுடைய அடியாருகள் வயோந்திரு அவர்களை நீ மன்னித்தால் அவர்களை நீ மன்னித்தால் பையன காலத்தில் அசீஸ்ல ஹாக்கி நீ கண்ணியமானவன் நீ ஞானம் மிக்கவன் ஒரு இரு முழுக்க இந்த ஆயத்தை ஒதுக்கிட்டே போகிறாள் நம்மெல்லாம் ஒரு முழுக்க போன் பண்ணுறதுக்கு டைம் கரெக்டா இருக்கும்ல ஃபோனை பார்க்கறதுக்கே கரெக்டாக இந்த காலத்து வாலிபர்களுடைய செய்திகளை போவது என்னுடைய மாணவனுடைய ஒருத்தர் தந்தை தாய் ஃபோன் அடிக்கிறாங்க அஜரத் இவன் வந்து நைட்டு ஃபோன் ஃபோனை எடுக்கிறான் எதாச்சா நான் வந்து மூணு மணிக்கு எழுந்தி வந்து பார்க்குறேன் அவன் ஃபோன் வந்து லைட் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு பார்க்கறான் ஃபோன் நோண்டிக்கிட்டு இருக்கார் நைட்டு மூணு மணிக்கு அல்லாஹ் அந்த மாதிரி சூழ்நிலைகள் இரவு பூரா ஃபோனை நோண்டுறதுக்கு இரவு பூரா லேப்டாப் நோண்டுறதுக்கு இரவு பூரா மேலே எந்த எந்த காரியங்கள் செய்கிறதுக்கு கூட தயாராக இருக்கிறாங்க ஆனா குரான் ஓதுறதுக்கு தயாராக இருக்கிறவங்க ஆனால் ஒரு ஆயத்தை இரவு முழுக்க ஓதி ஓதிருக்கிறாங்கன்னா எவ்வளோ அந்த அந்த குரானுடைய அந்த முக்கியத்துவங்கள் உணர்ந்த பெருமான அரசா அழிச்சு சார் அவங்க நபி அவங்க அப்படி ஓதுறாங்க அவங்க அந்த நபி தானே வேற என்ன சைதி பொண்ணு ஜுபைர் அலிலாம் அணுவோம் அவங்க யாஸ் என்ன நம்ம வளமையை ஓதுறது அப்படின்ற வார்த்தை ஓதும் பாவிகளே பிரிந்து செல்லுங்கள் ஒரே வார்த்தை பாவிகளே பிரிந்து செல்லுங்கள் எங்க கேமத்து நாள் அல்லாஹா நல்லவங்க கெட்டவங்க எல்லாரையும் எழுப்பிட்டு சொல்லக்கூடிய வார்த்தை பாவிகளே பிரிந்து செல்லுங்கள் அந்த நம்ம நம்ம பாதுகாப்பாங்க இந்த ஆயத்து ஒரே ஒரு ஆயிரத்து எவ்வளோ நேரம் ஆகுது ஓம் ஐயோ மொச்சினிமோ முடிஞ்சு போச்சு இந்த ஆயத்தை எந்த அளவுக்கு உள்ளுணர்வோடு அந்த சாகி ஓடுகிறார்கள் என்று சொன்னா ஒரு இரவு முழுவதும் அழுது கொண்டே ஓதி கொண்டு இருக்கிறார் அவர் தான் இருக்கிறார் அல்லாஹ் அக்பர் தக்பர் கட்டி தொழுதுகிட்டு தான் இருக்கிறாரு அந்த ஓராயத்தான் ஓதுறாரு அப்படி ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க அழுதுகிட்டே இருக்கிறார் நம்ம உள்ளுணர்வு இருக்கா ஒரு ஆணு ஓதுமே என்னைக்காச்சும் சூரத்தில் பார்த்திராவுடைய அர்த்தத்தையாச்சும் விளங்குவோம் யாராச்சும் விளங்கி இருக்கிறோமா இல்ல கண்ணியமான சூரத்தில் பார்த்துகாவில என்ன இருக்குன்னே தெரியாது நமக்கு பெரும்பாலான அதில் என்ன சட்டங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதுனா தெரியாது கண்ணியமானவர்களே இது குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை நம்மளுடைய உங்களுடைய மகல்லாவுடைய பெரும் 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 அல்லாவுடைய கிருப்பையால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு மொதரசாக்கர் சிறியவர்கள் இருந்து பெரியவர்களும் ஒதுக்கிட்டு இருக்காங்க பெண்களுக்கும் ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு பெண்களும் ஒதுக்கிட்டு இருக்காங்க ஆக நம்முடைய மதரசாக்களை இங்கே அல்லாஹாலா இங்கே ஒன்று எல்லாம் அமைச்சிருக்கிறான் அதை பயன்படுத்தி கொள்வது நம்முடைய கையில் இருக்கு இன்ஷா அல்லா அல்லாஹாலா நம்மை இந்த குர் ஆணை ஓதக்கூடியவர்களாக குர்ஆன் உடையவர்களாக அல்லாஹால கேள்விக்குவாங்க இந்த ஹதீஸ் மன்னா ஃபஸ்ட்டு எடுத்து ஒன்று சொன்ன பாருங்கள் ஐருக்கும் மண் தாழ்ந்த குர் ஆண் உங்களில் மிகச்சிறந்தவர் உங்களில் மிகச்சிறந்தவர் ஐம்பது லட்சம் சம்பாதிக்கிறவர் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கின்றவர் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கின்றவர் பத்தாயிரம் சம்பாதிக்கின்றவர் உங்களில் மிகச்சிறந்தவர் அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம் நம்மள யாரு சிறந்தவர் நல்லா படிச்சுட்டு நிறைய கை நிறைய சம்பாதிச்சாக்கா உங்களில் மிகச்சிறந்தவர் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது அப்படி அபி சொல்ல சொல்லு சொல்றாங்க உங்களில் மிகச்சிறந்தவர் எவர் குரானை கற்று பிறருக்கு கற்றுக் கொடுக்கின்றாரோ அவர் தான் உங்களை சேர்ந்தார் குரான் என்பது யாரிடத்திலும் ஆக்காது குரான் என்பது குரானை விடத்தில் கேட்க வேண்டும் என்பதைத்தான் நம்மளுக்கு இஸ்லாம் கற்றுக் கொடுக்கிறது யாரிடத்திலும் தேவை எதிர்பார்க்க கூடாது நமக்கு ஏதாவது தேவையா ரப்ப இருக்கா அவனை விட வேற யாரு அதனாலதான் அல்ல இதே வார்த்தை சொல்லி காட்டுவான் துமிழ் பக்ரா புக்கரா துமிழ் புக்கரா அல்லாஹ் வணி நீங்கெல்லாம் புத்தரா நம்மளுக்கு புரியல மாதிரி சொன்னா பிச்சைக்காரங்க நீங்கள்லாம் பிச்சைக்காரங்க அல்லா தான் பணக்காரன் அப்படின்னு அல்லா சொல்லி காட்டுவான் அல்லா பணக்காரன் நீங்கள்லாம் யார் பிச்சைக்காரங்க நம்ம என்ன செய்வோம் ஒரு பிச்சைக்காரன் ஒன்னொன்று பிச்சைக்காரன்றதெல்லாம் கேட்போம் பிச்சை இருக்கும் ஒருத்தவங்க ஒன்னொரு இடத்தவங்கிட்ட மகாஜ் ஆகக்கூடாது யார் இடத்துலையும் தேவை ஏற்படுத்தக்கூடாது நீ அடுத்தவங்க கிட்ட கையேந்தாத படைச்சவன் நான் இருக்கிற என்கிட்ட கையேந்துன்றதுக்கு தான் அந்த ஆயத்த சொல்லுது அன் துமுல் ஃபக்கரா பொல்வாகும் அன் துமுல் ஃபக்கரா அல்லாஹ் சனி அல்லாஹ் செல்வந்தான் அல்ல இடத்துல கேளு அன் துமுள் ஃபக்கரா நீங்க எல்லாமே பிச்சைக்காரங்க அப்படின்ட்டு நான் சொல்லல என்னைக்கு வச்சுக்காரு அல்லாம் சொல்றோம் என்னையும் சேர்த்துதான் சொல்றோம் கண்ணியமானவர்களே ஆக குர் ஆணை உள்ளுணர்வுடன் ஓதக்கூடியவர்களாக அர்த்தம் தெரியக்கூடியவர்களாக குர்ஆானுடைய சட்டத்திட்டங்களை அறிந்து அது பிறருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக அல்லாஹால நம்மையும் நம் பிள்ளைகளையும் நம் வம்சத்தையும் நம் சங்கதியர்களையும் அல்லாஹ் அருள் புரிவானாக வாஹ்ரத் அஹமதுல்ல ரபில் ஆதமீன்